அனைத்து ஜோதிட சொந்தங்களுக்கும் நமஸ்காரங்கள். மீண்டும் ஜாதக ஆய்வு பகுதியில் உங்கள் அனைவரையும் சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. இன்றைக்கி நாம் இந்த ஜாதக ஆய்வு பகுதியில் பார்க்க போகிற தலைப்பு இன்சூரன்ஸ் இருந்திருந்தால் அப்படின்ற ஒரு தலைப்பில் இன்றைக்கி ஒரு ஜாதகத்தை இங்கே ஆய்வு செய்ய போகிறோம். இந்த ஜாதகம் ஒரு ஆணோட ஜாதகம். இது ஒரு வருஷத்துக்கு முன்னாடி பார்த்த ஜாதகம். அப்போ சொல்லியிருந்தோம், இந்த காலகட்டத்தில் கொஞ்சம் கவனமாக இருங்க, விபத்து அப்படின்ற மாதிரி காட்டுது. விபத்தே நடந்தாலும் ஜாதகருக்கு எதுவும் ஆகாது, ஆனால் வண்டி வாகனங்கள் சேதமாகிறதுக்கு உண்டான வாய்ப்புகள் இருக்குது. அதுக்கேற்ற மாதிரி நீங்களும் உங்கள் மெடிக்கல் இன்சூரன்ஸு, லைஃப் இன்சூரன்ஸ் எல்லாம் கொஞ்சம் போட்டு வச்சுக்கோங்க அப்படின்னு சொல்லி அவரும் போட்டு, ஆனால் அது தக்க சமயத்தில் ரெனுவல் பண்ணாமல் விட்டுட்டார். அதனால் என்ன நடந்தது, ஏன் அந்த காலகட்டத்தில் இப்படி நடந்தது அப்படின்றதுக்கு உண்டான ஜாதக ஆய்வை தான் இங்கே பார்க்க போகிறோம். அதுக்கு உண்டான மூலநூல் சொல்கின்ற பாடல் என்ன அப்படின்றதையும் பார்ப்போம். இது ஒரு ஆணோட ஜாதகம். இருபத்தஞ்சி ஏழு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒம்போதில் மாலை ஆறு இருபத்தி ஒம்பது பிஎம்முக்கு திண்டுக்கல்ல பிறந்த ஜாதகம். ஜாதகர் மகர லக்னம், தனுசு ராசியில் இந்த ஜாதகர் பிறந்திருக்கிறாரு. மூல நட்சத்திரத்தில் பிறந்ததால் ஆரம்ப கால திசை இவருக்கு கேது திசை. நாலு வருஷம் நாலு மாதம் இரண்டு நாள் இருந்திருக்கு. இப்போ இவருக்கு சூரிய திசையில் செவ்வாய் புத்தி நடந்துகிட்ருக்கு. இவர் சூரிய திசை தொடக்கத்திலேயே வந்து ஜாதகம் பார்த்துருந்தார். அப்போவே சொல்லியிருந்தோம், சூரிய திசையில் செவ்வாய் புத்தியில் இந்த சம்பவம் நடக்கும் அப்படின்னு நம்ம சொல்லியிருந்தோம். அதுக்கு உண்டான பாடல் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நவீன ஜோதிட சிந்தாமணி அப்படின்ற நூலில் எழுபத்தி மூணாவது பாடலாக ஒரு பாடல் வருகிறது. அந்த பாடல் பார்த்தீங்கன்னா, ஓங்கு நற்கதிரோன் செவ்வாய் ஒன்றிட நோக்க வீர பாங்குடைய மேசம் சிம்பம் பலமுடைய மகரம் தன்னில் இங்கு வந்து உதித்த மாந்தர் இடத்தரு வாகனத்தால் தீங்குறும் விபத்தில் சிக்கி தீவினை அடைவாராமே அப்படின்றது அந்த பாடலுடைய அந்த பாடல். அதுக்குண்டான விளக்கம் பார்த்தீங்கன்னா, ஒரு ஜாதகத்தில் மேசம் சிம்மம் மகரம் இந்த மூன்றில் ஏதாவது ஒன்று லக்னமாக இருந்து அந்த லக்னத்தை சூரியனும் செவ்வாயும் பார்வையிட்டால் வாகன விபத்து ஏற்படும். சூரிய திசை செவ்வாய் புத்தியிலேயோ இல்லை செவ்வாய் திசை சூரிய புத்தியிலேயோ இந்த சம்பவம் நடக்கும் அப்படின்றது இந்த பாடலுடைய சாராம்சம். இங்கே இந்த ஜாதகத்தை பார்த்தீங்க அப்படின்னா, மகர லக்னம், சூரியன் கடகத்தில் இருந்து பார்க்குறாரு, செவ்வாய் துலாத்தில் இருந்து நாலாம் பார்வையாக பார்க்கிறாங்க. ஏக காலத்தில் சூரியன் செவ்வாய் இருவருமே பார்த்தீங்க அப்படின்னா லக்னத்தில் பார்க்குறாங்க. இங்கே பார்த்தீங்க அப்படின்னா இந்த லக்னத்திற்கு சூரியன் அஷ்டமாதிபதியாக வந்துடுவார். செவ்வாய் பகவான் பார்த்தீங்கன்னா நாலாம் அதிபதி ப்ளஸ் பதினோராம் அதிபதி ஆகிய பாதகாதிபதியும் ஆகிறார். நாலாம் இடம் வண்டி வாகனம், ப்ளஸ் பதினோராம் இடம் அப்படின்றது பாதகம். சூரியன் அஷ்டமாதிபதி பார்க்கிறார். இப்படி நாலாம் அதிபதி எட்டாம் அதிபதி இருவரும் லக்னத்திற்கு தொடர்பு பெற்று ஒன்று நாலு எட்டு இந்த தொடர்பு இருந்து அந்த தசாபுத்தி நடைமுறைக்கு வந்துச்சு அப்படின்னா அப்போது ஜாதகருக்கு விபத்து ஏற்படும் அப்படின்னு நம்ம சொல்லியிருந்தோம். ஆனால் அந்த காலகட்டத்தில் விபத்து நடந்தாலும் ஜாதகருக்கு எதுவும் ஆகாது அப்படின்னு நம்ம சொல்லியிருந்தோம். இப்போ நமக்கு டவுட் வரும், ஏன் சார் ஜ லக்னாதிபதி நீசமாக தானே இருக்கிறாரு அப்படின்னு சொன்னோம் அப்படின்னா அந்த லக்னாதிபதி நவாம்சத்தில் உச்சமாகிறார். சனி பகவான் ராசியில் பரணி மூணாம் பாதத்தில் இருந்து நவாம்சத்தில் உங்களுக்கு உச்சமாகிறார். சரிங்களா? அதே போல் எட்டாம் இடத்தையோ எட்டாம் அதிபதியையோ குரு பகவான் பார்த்தாலுமே அவங்களுக்கு ஆயுள் நல்லபடியாகவே இருக்கும். இங்கே குரு பகவான் பார்த்தீங்கன்னா எட்டாம் இடத்தை பார்த்துடுறாரு. அதனால் இவருக்கு அந்த மாதிரி ஆயுள் குற்றம் எதுவும் ஏற்படவில்லை. இதில் மற்ற விடிகள் பொதுவாக விபத்து அப்படின்னு பார்த்தீங்கன்னா சனி செவ்வாய் தொடர்பு இருந்தாலே அதில் அந்த சனி திசை சனி புத்தி செவ்வாய் திசை செவ்வாய் புத்தி நடக்கும் பொழுது அவங்களுக்கு விபத்துகள் ஏற்படுகிறது. அதே செவ்வாய் புத்திநாதன் இப்போது கோச்சாரத்தில் பார்த்தீங்க அப்படின்னா டிசம்பர் மாதத்தில் அவர் நீசமாக இருக்கிறாரு. எட்டாம் பார்வையாக கோச்சார சனி பகவானையும் பார்க்கிறார். ஆக அந்த கோச்சார அமைப்பும் தசா புத்தியும் இணைஞ்சு வரும் பொழுது அந்த சம்பவம் நடக்கிறது. அப்போ நம்ம இந்த காலகட்டத்தை ஏற்கனவே கணிச்சு அப்படி சொல்லியிருந்தோம். இவர் கார் ஓட்டிட்டு போய் அதில் ஒரு ஆக்சிடெண்ட் ஆகி அதில் அந்த வண்டி வாகனத்தினால இவருக்கு பல ஆயிரம், கிட்டத்தட்ட ஒரு எண்பதாயிரம் ரூபா வந்துட்டு செலவாயிருக்கு அப்படின்னு இவர் சொல்லியிருந்தார். அந்த காலகட்டத்தில் இது நடந்தது. ஆக லக்னம் நாலு எட்டு அப்படின்றது அமைப்பில் இருக்கணும். இது இந்த மூணு லக்னத்திற்கு பொருந்து வரும் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. மேசம், சிம்மம், மகரம் லக்னமாக இருந்து சூரியனும் செவ்வாயும் பார்ப்பது. அதே மாதிரி இந்த சூரியனுக்கு வீடு கொடுத்த சந்திரன் லக்னத்துக்கு எட்டில் மறைஞ்சிருக்கிறாரு. செவ்வாய்க்கு வீடு கொடுத்த சுக்கிரனும் லக்னத்திற்கு எட்டில், மன்னிக்கவும், சூரியனுக்கு வீடு கொடுத்த சந்திரன் பன்னெண்டிலும் செவ்வாய்க்கு வீடு கொடுத்த சுக்கிரன் லக்னத்துக்கு எட்டாம் இடத்திலும் மறைஞ்சிருக்கு. ஆக அங்கே எட்டு பன்னிரெண்டு தொடர்பு வருவதும் தப்பு தான். வாகனக்காரகனாகிய சுக்கிரனும் எட்டாம் இடத்துல இருந்து திரிசூன்யத்தில் இருப்பதும் தவறே. ஆக இந்த அமைப்புப்படி இந்த ஜாதகருக்கு விபத்து நடந்திருக்கு அப்படின்னு இந்த ஜாதக ஆய்வில் நமக்கு தெரியுது. மேலும் இது போன்ற ஜாதக ஆய்வுகளை நம்ம தொடர்ந்து செய்ய இருக்கிறோம். அதனால் சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் சப்ஸ்கிரைப் செய்யுமாறு கேட்டுக்கொண்டு மற்றும் ஒரு நல்ல ஒரு பகுதியில் உங்கள் அனைவரையும் சந்திக்கிறேன் என்று கூறிக்கொண்டு உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். வாழ்க வையகம், வாழ்க வளமுடன்.